ஆன்ட்டி கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தா ஆன்ட்டி தூங்குறாங்க போல இருக்குது. ம், சரி எழுப்புவோம். ஆன்ட்டி, ஆன்ட்டி. தூக்கத்துல வேகமா எழுப்புனா பயந்துடுவாங்க. அதால பொறுமையா எழுப்புவோம். Aunty, aunty, aunty. நான் தான். எந்திரிங்க. ஐயோ பேயி, ஐயோ பேயி, ஐயோ பேயி. ஏய் சின்ன பொண்ணு, ஏய் நந்தினி, ஓடி வாங்கடி, ஓடி வாங்கடி, ஓடி வாங்கடி. ஐயோ நான் பேய் இல்ல, நல்லா பாருங்க. ம், யாரை ஏமாத்த பாக்குற? நீ எப்படி பார்த்தாலும் பேய் மாதிரி தான் தெரியற. நீ பேய் தான், பேய் தான். ஏய் பேயே, ஏற்கனவே என் வீட்டுல மருமகன்ற பேர்ல ரெண்டு பேய் இருக்கிறாளுங்க. அவளுங்களே என்னால சமாளிக்க முடியல. இதுல நீ வேற மூணாவது ஒரு பேய். ஆ? நீ சாதாரண பேய், அதான் ஒரு அடியிலே ஓடி உழுந்து போயிட்ட. ஆனா அவளுங்க பெரிய பேய்ங்க. ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போது அந்த வீட்டுல பேய் இருக்குதா, பிசாசு இருக்குதா, ராட்சசி இருக்குதானிட்டு பார்த்துட்டு வர தெரியாது உனக்கு. இந்த மூணுமே குடியிருக்கிற வீடு இந்த வீடு. இந்த வீட்டுக்கு வரலாமா நீ? நான் பேய் இல்ல. ஐயோ, நான் பேய் இல்ல. என்னது பேய் இல்லையா? ஏய் பேயே, மனுஷங்க தான் பொய் சொல்லுவாங்கன்னு பார்த்தா அஹ், பேய் நீ கூட பொய் சொல்றியே நீ. நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், நீ பேய் தான். எவ்வளவு திமிரு உனக்கு! என் வீட்டு உள்ளேயே வந்து, நான் படுத்திருக்கிற ரூம் உள்ளேயே வந்து என்னையே எழுப்புறனே. சரி, உள்ள வந்ததுதான் வந்த. அங்க எனக்கு ரெண்டு மருமகளுங்க இருந்திருப்பாளுங்களே, அவளுங்க முகத்தை பார்த்து கூடவா நீ உள்ள வந்த? நாளைக்கு முத வேலையா இந்த வீட்டுக்கு ஒரு போர்டை மாட்டணும், இது சின்ன பொண்ணு நந்தினி குடியிருக்கும் வீடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் ஒரு பேய் பிசாசு காத்து கருப்பு ஏதோ இந்த வீட்டு பக்கம் வராது. சே, நிம்மதியா தூங்க முடியுது அந்த வீட்டுல.
என்ன சத்தம் இங்க? ஐயோ அத்தை, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி தொங்குற? என்ன அத்தை நீ இன்னும் சொத்த கூட பிரிக்கல, அதுக்குள்ள இப்படி தொங்கிட்டே அத்தை? ஏன் அத்தை, ஏன் அத்தை, உன்னை யார் என்ன பண்ணாங்க அத்தை? ஐயோ நான் என்ன பண்ணுவேன் இப்ப, என்ன பண்ணுவேன்? என் அத்தை எப்படி தொங்குதே, என் அத்தை தூக்குல தொங்குதே. ஆ அத்தை தொங்குது, ஆனா மேல கயிறே காணோம். ஆ ஒன்னு தூங்குது, ஒன்னு தொங்குது, என்ன நடக்குதுங்க?
அடி சின்ன பொண்ணு, என்ன பார்த்தா தூக்கல தொங்குற மாதிரி அடி தெரியுது உனக்கு?
ஐயோ அத்தை, நீ தொங்கலையா? என்ன அத்தை, நீ நின்று இருந்த பொசிஷனை பார்த்து நீ தூக்கில தான் தொங்குறியோன்னு தப்பா நினைச்சிட்ட அத்தை, மன்னிச்சிட்டத்த.
ஏய், நம்ம வீட்டுக்கு பேய் வந்துடுச்சுடி பேய். அத கையும் களவுமா புடிச்சேன், நாலு அடி அடிச்சேன். அத பார்த்துட்டு என்ன தூக்கல தொங்குறேன்ற.
உன்னை நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன். முதல்ல இந்த கையும் களவுமா பிடிச்ச பேய என்ன பண்ணலான்னு பாருடி.
பேயா? ஐயோ அத்தை, இது பேய் இல்ல.
ஏண்டி அது பேய் இல்லையா? என் கண்ணால பார்த்து கையும் களவுமா பிடிச்சு வச்சிருக்கிற பேய் இல்லைன்ற?
ஐயோ அத்தை, இவ நம்ம நந்தினி, நல்லா பாரு.
தெரியும்டி, அவ என்ன நந்தினின்னு தெரியாத அளவுக்கு நான் என்ன கண்ணு தெரியாதவா கிடக்குறேன்? தெரிஞ்சு தாண்டி பண்றேன். ரெண்டு பேரும் என்கிட்ட என்ன ஆட்டம் ஆடனீங்க. உங்களால இப்படி தாண்டி என்னால பண்ண முடியும். ஏ சின்ன பொண்ணு, என்ன சொல்ற நீ?
நல்லா பாரு அத்தை, இவ நம்ம நந்தினி. என்ன அத்தை, பேய்க்கும் நந்தினிக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையா அத்தை? அவன் மண்டைய பார்த்து கூடமா அத்தை உனக்கு தெரியல?
அட ஆமா, இது நம்ம நந்தினி. அடச்சே, நான் வேற பேயின்னு நினைச்சு அவளை அந்த மிதி மிதிச்சிட்டேனேடி. நாம பேயில தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் ஏன் என் மேல இன்னும் நின்னுக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல இறங்குங்க. எப்பா, நல்ல நாலு மிதி நங்கு நங்கு நங்குன்னு மிதிச்சாச்சு. இப்பதான் சந்தோஷமா இருக்குது. ஆண்டி, உங்க மருமக யாரு, பேய் யாருன்னுட்டு உங்களுக்கு அடையாளம் தெரியல ஆண்டி? தெரியலமா நந்தினி, மருமகளும் பேயும் ஒரே மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுமா. நான் அப்பவே நினைச்சேன் நீங்க இருக்கிற வீட்டுக்கெல்லாம் பேய் எப்படி வரும்னுட்டு. ஆனா அதையும் மீறி ஒரு பயம், அதான் இந்த மிதி மிதிச்சேன். கோவப்படாதமா.
அத்தை, அப்ப நீ என்ன சொல்ல வர? பேய நாங்களும் ஒண்ணுன்னு சொல்ல வர அத்தை?
ச்சே ச்சே, அப்படியெல்லாம் சொல்ல வேணாமா. பேயெல்லாம் உங்களை விட எவ்வளோ பரவாயில்லடி. ஆண்டி, இருந்தாலும் நீங்க என்ன இப்படி பண்ணிருக்க கூடாது. நான் ஃபேஸ்க்கு ஃபேஸ் பேக் போட்டுக்கிட்டு வந்தேன், என்ன போய் இப்படி பண்ணிட்டீங்க? அது ஒண்ணே இல்லம்மா, நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தனா கனவு வேற ரொம்ப கொடூரமா வந்துகிட்டு இருந்துச்சா, அந்த நேரம் பார்த்து நீ வந்து எழுப்பி இருப்ப. தூக்க கலக்கத்துல உன்னை பேயின்னு நினைச்சிட்டேன். தப்பா எடுத்துக்காத நந்தினி. போங்க ஆண்டி, நீங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன், என் மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டீங்க. நான் போறேன். நீ என்ன விஷயம் பேச வந்திருப்பேன்னு எனக்கு தெரியாதாடி. சொத்தை எப்ப பிரிப்பீங்க, பங்கை எப்ப வைப்பீங்கன்னு கேட்க வந்திருப்ப. போடி, இவ மூட பாயில் பண்ணிட்டாங்களாம், பாயிலு.
அத்தை அத்தை, உண்மையாலுமே நந்தினியை பார்த்து பேயின்னு நினைச்சுதான் அடிச்சு அத்தை.
அட ஆமாண்டின்ற, நந்தினியா இருக்க போய் பேயின்னு நினைச்சுதான் அடிச்சேன். ஆனா அந்த இடத்துல நீ இருந்து இருந்தன்னு வச்சுக்கோ, நிஜ பேய் தான் நினைச்சு பெட்ரோல் ஊத்தி கொளுத்துனாலும் கொளுத்தி இருப்ப.
ஏய் சின்ன பொண்ணு, என்னவோ அவ பாயில அடிச்சு பாயில அடிச்சுன்னு சொல்லிட்டு போனா பாரு. அது ஆ பாயிலா புல் பாயிலான்னு பார்த்து ஒரு ரெண்டு தட்டுல போட்டு எடுத்துட்டு வா.
ஐயோ.
ஐயோ ஐயோ. மாமி, இந்த வீட்ல நீயும் தமனாவும் பண்ற கூத்துக்கு அளவில்லாத போயிடுச்சு. மாமி, இந்த வீட்ல நான் யாரு மாமி? சொல்லு மாமி, இந்த வீட்ல நான் யாரு? நான் இந்த வீட்டோட குடும்ப தலைவி மாமி. என் புருஷனுக்கு பொண்டாட்டி, ரெண்டு பிள்ளைங்களுக்கு அம்மா, உனக்கு மருமக மாமி. நீயும் அந்த தமனாவும் சேர்ந்துக்கிட்டு நல்லா ஆக்குறீங்க, பிள்ளைங்களுக்கு அவ கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் தின்றீங்க. இந்த வீட்டோட குடும்ப தலைவி நான் இருக்கிறேன்ல, என்ன ஒரு மனுஷியா நினைச்சு அந்த குழம்பு சட்டியில கொஞ்சோண்டு குழம்பு வச்சிருந்தா என்ன மாமி? மாட்டுக்கெல்லாம் புல்ல புடுங்கி போட்டுட்டு சரி நம்ம வயிற்றுக்கு கொஞ்சம் சோத்தள்ளி போடலான்னுட்டு வந்தாக்கா சோத்து பானையில சோறு இருந்தது. பரவாயில்லையே நமக்கு நம்ம சோறு வச்சிருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு குழம்பு சட்டியை திறந்து பார்த்தா குழம்பு சட்டியில சட்டியை தவிர வேற ஒண்ணுமே இல்ல. ஏன் மாமி குழம்பத்தான் காலி பண்ணுங்க, அந்த சட்டியாவது விட்டு வச்சிருக்கலாம்ல, நான் இந்த சோத்தை போட்டு பெரட்டியாவது தின்னு இருப்பேன்ல, அந்த சட்டிலையும் பச்சை தண்ணி ஊத்தி வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது மாமி. நாளைக்கே நான் பஞ்சாயத்தை கூட்டலான்னு இருக்கிறேன். ஏன் வீட்ல எனக்கே சோறு இல்லைன்னா அப்புறம் என்ன இதெல்லாம் ஒரு குடும்பம்ன்ற? இத நான் பஞ்சாயத்துல போய் சொல்லணும், நாலு பேர் உங்க மூஞ்சில காரி துப்பணும். எனக்கு மனசே ஆற மாறுது. இப்ப நான் இந்த சோத்தை தூக்கிக்கின்னு வீடு வீடா போய் ஒவ்வொரு தீட்ட குழம்புக்கு அலையணும். என்ன மாமி இவ்வளவு கத்து கத்துற குத்து கல்லாட்ட உட்காந்துட்டு இருக்கிற? உண்ட மயக்கம் வாயில இருந்து பேச்சு வர மாறுது. வராது மாமி, எப்படி வரும்? உன் கைக்குள்ள அந்த தமனா இருக்கிறா, அந்த தமனா கைக்குள்ள நீ இருக்கிற. ஒன்னெல்லாம் நீங்க வந்த மூணாவது நாளே அனுப்பி இருக்கிற மாமி. தப்பு பண்ணிட்டேன். என்ன ஒரு அதிகாரம், என்ன ஒரு ஆணவம். ஊர்ல இருக்கிறவளெல்லாம் பார்த்து கொஞ்சிறது கொலாவுறது, என்ன பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுறது. என்ன மாமி அப்படியே அமைதியா உட்காந்துட்டு இருக்கிற? நீ ஏன் அமைதியா உட்காந்துட்டு இருக்கிறன்னு எனக்கு தெரியாதே. இப்ப நான் சொன்னதெல்லாம் அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு உன் புள்ள வந்தோடனே ஒப்பிப்ப அதானே? நீ அப்படியே அவர்கிட்ட ஒப்பிக்கணும், அவரு என்ன தூக்கி போட்டு மிதிக்கணும், அதை பார்த்து நீ சந்தோஷப்பட்டுக்கணும். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா மாமி? பாட்டி பாட்டி, காலையில இருந்து காது ரெண்டும் அடைச்சு இருக்குது, யார் பேசுறது கேட்கவே மாட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டீங்கல்ல? அதுக்காக மெடிக்கல் ஷாப்ல போய் கேட்டேன். இத ரெண்டு காதுலயும் ரெண்டு ரெண்டு டிராப் போடணுமா, போட்டும் சரி ஆகலைன்னா டாக்டர் போய் பாருன்னு சொல்லிட்டாங்க. இத போட்டுக்கோங்க, சரியாகுதா பார்க்கலாம். ஐயோ, உங்களுக்கு தான் காலையில இருந்து யார் பேசுறது கேட்கல. சரி சரி, இருங்க, நானே போட்டு விடுறேன். என்னது, காலையில இருந்து யார் பேசுறது கேட்கலையா? காது ரெண்டும் அவிஞ்சு போய் கிடக்குதா? அப்ப இவ்வளவு நேரம் நான் கத்துனது ஆ, செவிடன் காதுல ஊதுன சங்கா. ஏமா தமனா, நீ பேசுறது ஒண்ணும் எனக்கு கேட்கலமா. இதுக்கு நடுவுல அவ வேற சோத்த தூக்கிக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு லபலபா லபலபா லபலபான்னு கத்திக்கிட்டு கிடந்தா. என்ன கத்துனானிட்டு எனக்கு ஒரு இழவும் புரியல. என்ன ஏதுன்னு கொஞ்சம் அவட்ட கேளுமா முதல்ல.